Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோல்டு வந்து புதிய உச்சத்தை வந்து எட்டிடுச்சுங்க. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு all time high வந்து கோல்டு வந்து டச் ஆயிடுச்சு. என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது நானூற்றம்பது தான். அதோட ப்ளஸ் இருபது ரூபா சேர்ந்து வந்து ஏறி இருக்கு. இன்னைக்கு வந்து கோல்டு வந்து all time high, வரலாறு காணாத உச்சத்தை இந்தியாவில் கோல்டு வந்து எட்டிடுச்சு. இதில் இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, யூஎஸ்ல வந்துட்டு இன்னும் ஆல் டைம் ஹையை வைக்கவே இல்லை. புரிஞ்சிச்சா? ஆல் டைம் ஹை டாலர்ஸில் வந்துட்டு இன்னும் கட்டே ஆகலை. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பில் மட்டும்தான் கட் ஆகிட்டே இருக்கு. டெய்லியும் வந்துட்டு ஆல் டைம் ஹை வச்சுட்டு இருக்கு. அங்கே யூஎஸ் டாலர்ஸ்ல ஆல் டைம் ஹை போகும்போது இங்கே பத்தாயிரம் ரூபா நியர் மோஸ்ட் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. யூஎஸ் டாலர்ஸ்ல இருந்து வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நானூறே சாரி மூவாயிரத்தி மூ மூவாயிரத்தி நானூறே என்ன கட் பண்ணல. நைட் வந்து கட் பண்ணுச்சு, திரும்பி கொஞ்சம் இறங்கி காலையில வந்து அங்கேயே ரேஞ்சில் வந்துருச்சு. இப்போ திரும்பி வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ் வந்து மூவாயிரத்தி நானூறு கட் பண்ணி மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கெலாம் இங்கே போகும்போது இங்கே கோல்டு வந்துட்டு நியர் மோஸ்ட் பத்தாயிரம் இல்லைன்னா ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. சரிங்களா? இதுக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது. எனக்கு இந்த ப்ரைஸ் வேணும் அந்த ப்ரைஸ் வரணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு நூறுரூவாயோ ஐம்பது ரூபாயோ அதிகமாக இருந்தாலும், நீங்கள் வச்சிருக்க ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து அதிகமாக இருந்தாலும் அதை கொடுத்து நீங்கள் பே பண்ணி நீங்கள் வந்து அந்த கோல்டை வந்து வாங்கிக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? இப்போதைக்கு சில்வரில் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்ச் இல்லை, நூற்றி இருபத்தி ஏழு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்குது. சரிங்களா? இதுதான் இன்னைக்கான அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். சொல்லுங்கண்ணா.